பிஜேபின்னு எடுத்துக்கிட்டோம்னா பிண அரசியல், அப்புறமா மத அரசியல், சாதி அரசியல், அது மட்டும் இல்லாமல் பார்த்தீங்கன்னா பிரிவினைவாத அரசியல், அப்புறமா சிறுபான்மையினர்களுக்கு எதிரான அரசியல், இப்படிப்பட்ட இந்த கீழ்த்தரமான அரசியலை பண்ணக்கூடியதான் பிஜேபி அப்படிங்கிறது நமக்கு எல்லாருக்கும் தெரியும். அப்போ இன்றைக்கு அப்படிப்பட்ட ஒரு சூழ்நிலையில் மோடி தன்னை வந்து எல்லாரும் புறக்கணிக்கிறாங்க, தன்னுடைய இந்த பதவியிலேருந்து நீக்கிறதுக்கு சதி செய்கிறாங்க அப்படின்னு சொல்லி ஒரு அழுகையை அழுது மக்கள்கிட்ட போய் அனுதாபத்தை அடிப்படையில் எப்படியாவது மூணாவது தடவை வந்துடலாம்னு சொல்லி பார்த்துட்டு இருக்காரு. வாங்க அது குறித்து வீடியோக்குள்ளே போய் பார்ப்போம். வணக்கம். மோடியை பிரதமர் பதவியிலேருந்து நீக்கிறதுக்கு உள்நாட்டிலையும் வெளிநாட்டிலையும் சதி செய்கிறாங்களாம். அது யாருன்னு கேட்டால் மோடி வந்து வெளிப்படையாக சொல்லவே மாட்டேறாப்புல. உள்நாட்டில் சதி செஞ்சால் யார் சதி செய்வாங்க? கண்டிப்பாக ஆர்எஸ்எஸ், பிஜேபி, சங் பரிவார கும்பல் தான் சதி செய்யும். காரணம் என்னென்னு கேட்டால் சதி செய்கிறதுக்கே பேர் போனது இந்த ஆர்எஸ்எஸ், பிஜேபி தான். அப்போது மோடியை வந்து ஆர்எஸ்எஸ்காரனுங்க புறக்கணிச்சிட்டாங்க அப்படின்னு தான் நம்ம சொல்ல வேண்டியது இருக்குது. அதனால தான் இன்றைக்கி மோடி அதை எப்படி வெளிப்படையாக சொல்கிறதுன்னு தெரியாமல் என்னை ஐயோ என்னை வந்து இந்த பதவியிலேருந்து தூக்குறாங்க அப்படின்னு சொல்லி நீலி கண்ணீர் வடிச்சுக்கிட்டு அழுகிறாப்புல. அப்போது அந்த அனுதாபத்தினால எப்படியாவது திரும்பவும் மக்கள் நம்மளை தேர்ந்தெடுத்துருவாங்களா, அதுக்கப்புறமா தேர்ந்தெடுத்ததுக்கப்புறம் இந்த ஆர்எஸ்எஸ், பிஜேபி இந்த பணியா கூட்டங்களுக்கு நம்ம எப்படியாவது திரும்பவும் நம்மளுடைய கடமையாற்றுவோம் அப்படிங்கிற அடிப்படையில் தான் மோடியோட உள்ளார்ந்த எண்ணங்கள்லாம் இருக்கும்போது, ஆனால் வெளிப்படையாக மக்கள்கிட்ட வந்து நம்ம ஒரு யோக்கிய மாதிரி காட்டிக்கிறதுக்காக வேண்டி இப்படிப்பட்ட மிகப்பெரிய நடிப்பில் ஈடுபடக்கூடிய ஒரு நபர் தான் மோடி. ஒரு அறிவாளியோ ஒரு ஞானம் உள்ள மனிதனோ இப்படிப்பட்ட நடிப்பில் எவனுமே ஈடுபட மாட்டான். ஆனால் மோடி ஒரு முட்டாள் அப்படிங்கிறதுனால எப்போவுமே ஏதாவது ஒரு விஷயத்தை சொல்லி நடித்து பொய்யான பரப்புரைகள் வழியாக தான் நம்ம இந்த தேர்தலை சந்திக்க முடியும்னு மோடிக்கே நல்லா தெரியும். நான் தொடக்கத்தில் வளர்ச்சி வளர்ச்சின்னு சொல்லிட்டு ரெண்டாயிரத்தி பதினாலில் நான் மிகப்பெரிய அளவில் இந்த இந்தியாவை உலக அரங்கில் கொண்டு வந்து நிறுத்திடுவேன் அப்படின்னு சொல்லிட்டு கடனே இல்லாத இந்தியாவை மாற்றிடுவேன்னு சொல்லி அன்னைக்கு பெரிய உருட்டு உருட்டி இன்றைக்கி மிகப்பெரிய அளவில் கடனாக இருக்கக்கூடியது மோடி அரசு பதவியேற்றதுக்கு அப்புறம் தான் பல நூறு கோடிகளை வந்து வெளிநாடுகள்லேருந்து கடன் வாங்கி இன்றைக்கி மிகப்பெரிய கடன் நாடாக இந்திய நாடு இருக்குது. சரி, அது அப்படி இருக்க அடுத்து ரெண்டாயிரத்தி பத்தொம்போதில் என்ன பண்ணாங்கன்னா இவங்க திரும்பவும் தேர்தல் நிற்கும்போது அன்றைக்கு இவங்களுக்கு என்ன சொல்லணும்னு தெரியாமல் அன்றைக்கி என்ன பண்ணாங்கன்னா, நாங்கள் இந்த ஒரு வாய்ப்பை கொடுத்தீங்கன்னா ராமர் கோயில் கட்டிடுவோம் அப்படின்னு சொல்லி அந்த மதவாத அரசியலை முன்னிறுத்தி அன்றைக்கு தேர்தலை சந்தித்தாங்க. அதே நேரத்தில் அது எடுபடுமா எடுபடாதா அப்படிங்கிற ஒரு சந்தேகம் இருந்த உடனே டக்குன்னு இந்த இராணுவ வீரர்கள் நாற்பது பேரை புல்வாமா மிகப்பெரிய அளவில் காவு கொடுத்து அதன் அடிப்படையில் என்ன பண்ணாங்கன்னா அந்த தேர்தலை வந்து சிறப்பாகவே என்ன பண்ணிட்டாங்க, ஜெயிச்சு வந்துட்டானுங்க. அதே நேரத்தில் அபிநந்தன் அப்படிங்கிற ஒரு நபர் தான் மிகப்பெரிய அளவில் இராணுவ வீரராக இருந்து சாதிச்சுட்டு வந்துட்டார். அவர் மட்டும்தான் மிகப்பெரிய வீரர், அவர் இந்தியாவுக்கு அப்படியே இறையாண்மையெல்லாம் பாதுகாக்கக்கூடிய அளவில் அவர் ஒருத்தர் தான் இருந்தாருன்னு சொல்லி அவரை ஊதி பெருக்கி அதன் வழியாக வாக்கு அரசியலுக்கு நாம் எப்படி அதை அறுவடை பண்ண முடியும்னு சொல்லிட்டு இப்படிப்பட்ட ஒரு கீழ்த்தரமான வேலையை செய்யக்கூடிய நபர் தான் மோடி. அப்போ எல்லா விதமான கீழ்த்தரமான இந்த பொய் பிரச்சாரம், மதவாத பிரச்சாரம், அதுக்கப்புறம் இந்த மக்களுக்கு எதிரான பிரச்சாரம் எல்லாத்தையும் செஞ்சு முடிச்சுட்டு இன்றைக்கி என்ன சொல்லி வாக்கு கேட்குறது அப்படிங்கிறே தெரியாத ஒரு சூழலில் இங்கே வந்து மக்கள் மிகப்பெரிய அளவில் ஏழ்மை நிலையில் வேலையில்லா திண்டாட்டத்தினாலையும் பெண்களுக்கு பாதுகாப்பு, குழந்தைகளுக்கான ஊட்டச்சத்து குறைபாடு, மிகப்பெரிய அளவில் சுகாதாரம் கே கேடு, இப்படி எல்லாமே இருக்கக்கூடிய சூழ்நிலையில் நம்ம எப்படி இவங்ககிட்ட வாக்கு கேட்கன்னு தெரியாமல் மோடி என்ன பண்ணுறாப்புலன்னா, திரும்பவும் எப்படியாவது நம்ம இந்த இடத்துல ஜெயிச்சு வந்தோம்னா அடுத்தால நம்முடைய முதலாளிகளாக இருக்கக்கூடிய அம்பானி அதானிகளுக்கும் ஆர்எஸ்எஸ் பிஜேபியில் இருக்கக்கூடிய பிராமண கூட்டங்களுக்கும் எப்படியாவது நம்ம வந்து அடிமை வேலை பார்க்கணும்னா மூணாவது தடவையும் நம்ம ஜெயிச்சு வரணும். அதுக்காக என்ன செய்யணும்னா எவ்வளோ தூரம் கீழ்த்தரமாக இறங்கி நாம் இப்படி பரப்புரை பண்ண முடியுமோ அப்படி பரப்புரை பண்ணுவோம் அப்படின்னு சொல்லிட்டு என்னுடைய உயிருக்கே இங்கே வந்து உத்தரவாதம் இல்லை, நான் மிகப்பெரிய அளவில் இந்த நாட்டை பாதுகாக்கன்னு நினைக்கிறேன் அப்படின்னு சொல்லி அழுகக்கூடிய ஒரு நபராக தான் மோடி இருந்தார். அப்போ இதற்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா இவருடைய உயிருக்கு உத்தரவாதம் இல்லை, இவங்க இவரை யாரும் இந்த பதவியிலேருந்து நீக்க பார்க்குறாங்க அப்படின்னு சொன்னால், நீ ஜனநாயக அடிப்படையில் மக்களை சந்தித்து மக்களுக்கான எல்லா செயல்பாடுகளையும் நீ சரியாக செஞ்சிருந்தீங்கன்னா இப்போ அழுக வேண்டியதோ அவங்ககிட்ட போய் கையேந்தி நிற்க வேண்டிய ஒரு வேலையோ இருக்காது. கண்டிப்பாக உன்னுடைய செயல்பாடுகள் அங்கே பிரதிபலிக்கும், அதன் வழியாக அது வாக்காக உனக்கு கன்வெர்ட் ஆகும் அப்படிங்கிறதான் நாம் சொல்லக்கூடிய ஒரு செய்தி. ஆனால் அதெல்லாம் செய்யாமல் இன்றைக்கி நான் வெளிநாட்டிலேருந்து என்னைய வந்து சதி பண்ணுறாங்க, உள்நாட்டில் சதி பண்ணுறாங்கன்னு கூப்பாடு போட காரணம் என்னென்னா, மோடிக்கு மிகப்பெரிய அளவில் பயமும் பதட்டமும் வந்துருச்சு. அந்த பதட்டத்தில் என்ன பேசுகிறோம், எப்படி பேசுகிறோம், எதை பற்றி பேசுகிறோம், யாருக்கிட்ட என்ன பேசுகிறோம்னு தெரியாமல் உளறி கொட்டக்கூடிய ஒரு சூழலை தான் நம்ம இங்கே பார்க்குறோம். இதுக்கு முன்னாடி பல பிரதமர்கள் இருந்திருக்காங்க. யாருமே வந்து இப்படி அழுது ப பச்சாதாப அடிப்படையில் யாருமே ஓட்டு கேட்டதே கிடையாது. அவங்களுக்கும் மிகப்பெரிய அளவில் அச்சுறுத்தல்லாம் இருந்திருக்கு, உயிருக்கெல்லாம் அச்சுறுத்தல் இருந்திருக்கு. அதில் உயிரையே இழந்திருக்கோம். நம்ம ரெண்டு பிரதமர்களோட உயிர்களை இந்திய நாட்டில் இழந்திருக்கோம். ஒன்று இந்திரா காந்தி, இன்னொன்று ராஜீவ் காந்தி. அப்போ இவங்களோட உயிர் வந்து மிகப்பெரிய அளவில் இந்த இந்திய நாட்டுக்கு மிகப்பெரிய அளவில் இழப்பு அப்படின்னு தான் நம்ம சொல்லணும். ஆனால் அப்படி அவங்களுக்கு தெரிஞ்சும் தன்னுடைய உயிர் வந்து என்னைக்குனாலும் பறிக்கப்படும் அது அது தெரிஞ்சும் அவங்க என்ன பண்ணாங்கன்னா, நான் வந்து என்னுடைய உயிருக்கு வந்து உத்தரவாதம் இல்லைன்னு சொல்லி எங்கேயுமே இந்திரா காந்தியோ அதே மாதிரி ராஜீவ் காந்தியோ எங்கேயுமே வந்து சொல்லி ஒரு நாள் கூட ஓட்டு கேட்டது கிடையாது. அப்போ அவங்க தான் வந்து மிகப்பெரிய இந்த நாட்டுக்கான தலைவர்கள், அவங்க தான் இந்த மக்களுக்கான தலைவர்கள் அப்படின்னு நம்ம சொல்லணும். ஆனால் ஒரு தொடர் நடுங்கி, ஒரு ப பயந்தாங்கோலி, அதே மாதிரி ஒரு ஆர்எஸ்எஸ் பிஜேபி சங் பரிவார் பணியா கூட்டங்களுக்கு வேலை பார்க்கக்கூடிய சவுகிதார் ஒரு வாட்ச்மேனுக்கு எப்பவுமே பயம் இருக்கிறது இயற்கை தான். அப்படிப்பட்ட இந்த வாட்ச்மேன் வாட்ச்மேனாக இருக்கிறது யாருன்னு கேட்டால் மோடி. அப்போ வாட்ச்மேன் வேலையை விட்டு தூக்கிட்டாங்கன்னா நம்ம எப்படி அந்த வாட்ச்மேன் வேலையை பார்க்குறது அப்படிங்கிற அடிப்படையில் இன்றைக்கி பயப்படுறது நியாயம்தான். ஆனால் வாட்ச்மேனில் வேலை பார்க்கும்போதும் நியாயமாக இருந்திருக்கணும் அப்படிங்கிற ஒரு அடிப்படை கூட இல்லாமல் இன்றைக்கு மிகப்பெரிய அளவில் அழுது கண்ணீர் வடித்து எப்படியாவது என்னை தேர்ந்தெடுத்துருங்க அப்படின்னு சொல்லி மோடி கரைஞ்சிக்கிட்டு இருக்காப்புல. வாட்ச்மேன் யாருக்கு தேவை அப்படின்னு கேட்டிங்கன்னா, மிகப்பெரிய அளவில் பணக்காரனாக இருக்கவங்களுக்கு மட்டும்தான் வாட்ச்மேன் தேவைப்படுவாங்க. அதனால் சவுகிதார் அப்படிங்கிறது பணக்காரங்களோட வேலையால் கூலியால் கேட் கீப்பர் அப்படின்னு தான் நம்ம சொல்லணும். ஆனால் ஏழைகளுக்கு வேலையாலோ கூலியாலோ சவுகிதாரோ தேவைப்படாது. அவங்க அவங்களே அவங்கள பார்த்துக்கிடுவாங்க அப்படிங்கிறது தான் மிகப்பெரிய உண்மை. ஆனால் அப்படிப்பட்ட சவுகிதார் இன்றைக்கி வந்து விஸ்வகுரு, உலக நாடுகளுக்கு நான் தான் பெரிய ஆள், நான் எல்லா நாடுகளோட பிரச்சனையும் போய் அப்படியே தீர்த்து தூக்கி நாட்டிடுவேன் அப்படிங்கிற மாதிரியான பேசிக்கிட்டு இருந்த மோடி இன்னைக்கு அழுது புலம்பி எப்படியாவது என்னையை வந்து தேர்ந்தெடுத்துருங்களேன் அப்படிங்கிற ஒரு சூழல் வந்திருக்குன்னா, கண்டிப்பாக இந்த இந்திய நாடு மோடிக்கும் மோடி சகாக்களுக்கும் ஆர்எஸ்எஸ் பிஜேபிக்கும் விடை கொடுக்கக்கூடிய ஒரு சூழல் வந்துருச்சு அப்படிங்கிறத மோடியும் மோடி கூட்டமும் தெரிஞ்சுக்கிட்டு தான் இப்படிப்பட்ட அழுகையும் இப்படியே அப்படியே பரிதாபமாக அடிப்படையில் ஓட்டு கேட்கக்கூடிய ஒரு வேலையை செய்கிறாங்க. அதற்கு மேலே ஒரு செய்தி என்னென்னா, இவங்க திரும்ப ஜெயிக்க மாட்டாங்க அப்படிங்கிறது உறுதியானதுக்கப்புறம் தான் உள்துறை அமைச்சராக இருக்கக்கூடிய அமித்ஷாவோட அந்த அலுவலகத்தில் இருக்கக்கூடிய அத்தனை சிஸ்டம் ப்ளஸ் அந்த ஃபைல்ஸ் எல்லாத்தையுமே எரிச்சு விடக்கூடிய ஒரு வேலையும் இவனுங்க செஞ்சுருக்காங்க அப்படின்னு சொன்னால், இவனுங்க வந்து இந்த நாட்டு மக்களுக்கோ இந்த நாட்டுக்கோ இந்த ஒன்றிய அரசுக்கோ உண்மையிலே இவங்க உழைக்கவே இல்லை. இவங்க வந்து இவங்களோட அதிகாரத்துக்காகவும் ஆர்எஸ்எஸ் பிஜேபி சங் பரிவார கும்பலுக்கும் அம்பானி அதானிகளுக்கும் அதுவும் அது மட்டும் இல்லாமல் வெளிநாடுகளுக்கு நம்ம இந்திய நாட்டு வளங்களை தாரவார்த்து கொடுக்கறதுக்காக மட்டும்தான் இந்த மோடி வந்து இங்கே பிரதமராக பத்தாண்டு காலம் இருந்திருக்காரு. திரும்பவும் அவரை பிரதமராக நாம் தேர்ந்தெடுத்தோம்னா கண்டிப்பாக நாம் பிச்சை எடுக்கக்கூடிய ஒரு சூழலுக்கு வந்துடுவோம் அப்படிங்கிறத மனசில் வச்சுக்கிட்டு மக்கள் வருகின்ற இரண்டாம் கட்ட தேர்தல், மூன்றாம் கட்ட தேர்தல் என்று ஏழு கட்ட தேர்தல்களை சந்திக்கக்கூடிய எல்லா மாநிலங்களும் மோடியை வீட்டுக்கு அனுப்புறதுக்கு என்னென்ன வேலையை செய்யணுமோ அதை தொடர்ந்து செய்யுங்க. அதன் வழியாக மோடியை இந்த நாட்டை விட்டோ இந்த ஊரை விட்டோ அனுப்பக்கூடிய ஒரு வேலையை செய்வோம் என்று சொல்லி, இது போன்ற சமூகம், அரசியல், பொருளாதாரம் மற்றும் விளிம்பு நிலை மக்களின் குரலாக ஒலிக்கும் தடி தாடிக்காரன் தடி யூடியூப் சேனலை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், அப்படியே சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மானமும் அறிவும் மனிதனுக்கு அழகு. நன்றி. நான் குமார்.